அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் பதிமூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இன்று இரவு சுக்கிரஹோரை நேரம் எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள. நமது சேனல் சார்பாக அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, தெய்வ உபாசனை பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சிகள்ல நீங்க இணைந்துக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள சுக்கரஹோரை நேரத்துல வாராகி தேவி முன்னாடி நெய் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா கடன் தீரணும் அப்படின்னா நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் நெய் தீபம் தான். பிரசாதமாக பால் அல்லது பழங்கள், உலர் பழங்களை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல நான் ஏற்கனவே வழிபாடு செய்யறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அந்த வழிபாட்டோட சேர்த்து இந்த வழிபாட்டை செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம், தவறு கிடையாது. ஒரு டம்ளர்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை சுத்தமா கழுவி எடுத்துட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க எடுத்து வச்சிருக்கீங்களா இல்லையா டம்ளர் தண்ணீர், அதுக்குள்ள அந்த நாணயத்தை போட்டுட்டு ஓம் ஸ்ரீம் சுக்ராய நமக, ஓம் ஸ்ரீம் சுக்ராய நமக இந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்திருக்கேன். பார்த்தே சொல்லுங்க. முப்பத்தி மூன்று முறை அந்த நாணயத்தை பார்த்து சொல்லணும். அந்த நாணயம் பூஜை அறையில இருக்கட்டும். மறுநாள் காலை எழுந்ததும் அந்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. நமது சேனல் சார்பாக வாட்ஸ்அப் குழு ஏற்கனவே நடத்திட்டு இருக்கோம் இல்லையா, அந்த குழுவோட லிங்க் இந்த ஆடியோ குழு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். நீங்கள் இணைந்துக்கல, இதுக்கு முன்னாடி நீங்க இணையல அப்படின்னா அந்த குழுவில வந்து இணைஞ்சுக்கோங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள் அந்த குழுவிலும் இடம்பெற இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். மிக மிக எளிமையான பரிகாரம் தாங்க. உங்க கடன் தீரணும்னு சொல்லி வாராகி தேவிக்கு தீபம் ஏற்றி சுக்கிர பகவானின் மந்திரத்தை நீங்க சொல்லும் போது அபரீதமான சக்தி உங்களுக்குள்ள கண்டிப்பா ஏற்படும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.